ஹலோ, வாங்க ஒரு ரவை வச்சு ஒரு மிக்சர் பார்ப்போம். பொடி ரவை தான். பொரிகடலை, முந்திரி பருப்பு, நிலக்கடலை, கருவேப்பிலை. இந்த இந்த அச்சில் தான் போட போகிறேன். இந்த அச்சில் இதான் கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்குது, இதில் போடுவோம். இன்னொன்று வந்தால் இருக்குது, இதுலேயே போகிறா. கருவேப்பிலை கொஞ்சோண்டு எள் போடுவோம். நான் வாரேன். தண்ணியை சுட வச்சு ரவையை வேக வைக்கணும். வேக வச்சுட்டு பார்ப்போம். தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு வருவோம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எண்ணெய். கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கவும் ரவையை போட்டு இது பண்ணுறோம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கப்பு ரவை, ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஒன்றே முக்கால் கப்பு வச்சுருக்கேன். போதுமானது. பார்ப்போம், கொதிக்கட்டும். கொதிக்கட்டும் பார்ப்போம். மிச்சர்னாலே கொஞ்சம் காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதான் மிளகா மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். தனி மிளகாத்தூள் வாரேன், அதிலே போட்டுக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். ம் போதுமான தண்ணி கொதிக்கட்டும். அப்போ நல்லா கொதிக்கவும் ரவையை போட்டு கிண்டி விட்ருவோம். ம் கொதிக்கட்டும் பார்ப்போம். இந்த புகைஞ்சிக்கிட்டே இருக்கும். கொதிக்குது. அதில் கொஞ்சம் கொதிக்கட்டும். வரேன்.
என்ன சொல்ற?
தண்ணி கொதிச்சிருச்சு,
அம்மா நான் சொல்ல மாட்டேன், தண்ணியை போடு.
போட்டு கிண்டுவோம்.
தேடிக்கிட்டு இருந்தது இந்த அடகு.
இறக்கிடுவோம். நான் போட்டு வச்சுருக்கேன். ஆறட்டும் கொஞ்சம், அப்புறம் போட்டு பிணைஞ்சிக்கிடுவோம். நல்லா பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சாச்சு மாவு. எண்ணெயை காய வச்சுருவோம். புழிஞ்சு விட்ருக்கேன், பார்ப்போம். ரைட், வேகட்டும் பார்ப்போம். நல்லா வேகட்டும் பார்ப்போம். ஒன்று எடுத்துட்டு அடுத்தாப்புல புழிஞ்சு விட்ருக்கேன். அதை என்ன செய்யணும், திருப்பி போட்டுருவோம்.
பொடி கன்று தான் போட்டிருக்கேன். போட்டு புழிஞ்சு விட்றேன். புழிஞ்சு விட்ருக்கேன். பாருங்கன்னு போடலை. எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டு பார்ப்போம். பிறகு புழிஞ்சு விட்ருக்கேன். எடுத்து வச்சுட்டு வேகட்டும். எள்ளு போட்டேன் கொஞ்சம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொரித்து அதில் கொட்டிடுவோம். வேகட்டும்டா. எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டு பார்ப்போம். திருவோமா கொஞ்சம் எள்ளு போட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும்ல. புழிஞ்சு விட்டு பார்ப்போம். இப்போ மறுபடியும் புழிஞ்சு விட்டுருக்கேன். நல்லா வேகட்டும். வேகவும் திருப்பி போட்டுருவோம்.
கறி ஆ ஆ வெந்துடும். எடுத்துருவோம். இந்த இருக்குது. இதெல்லாம் வறுத்து போட்டுறணும். முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை வறுத்து போட்டு பார்ப்போம். பார்ப்போம் வறுத்துக்கிட்டு.